கருணை வடிவான பகவானே என்று முப்பத்தி முக்கோடி தெய்வார்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்கள், நாரதர், நந்தீஸ்வரன், கின்னரர், கிம்புருடர், சித்தர், மருத்துவர், யோகியர் அனைவரும் தேவாதி தேவா தெய்வ முதல்வா என்று போற்றி வணங்கி பாடுகின்றார்கள்.
என்று சரி. ஆஹா. ஆமா. ஆமதாய்.
சுவாமி மகாதேவனுடைய அன்றாட கடமை படியளப்பது.
ஆமா, படைத்து
ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் படியளந்து
படைத்த ஜீவர்கள் ஜீவனுக்கு, மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு, பச்சை ஜாதிகளுக்கு எல்லோருக்கும் படியளப்பது.
கருப்பையில் உள்ளிருக்கின்ற உயிர்களுக்கும் எறும்பு, கடை, யானை முதல் அத்துணை ஜீவன்களுக்கும் படியளப்பவர் மகாதேவன் சிவபெருமான்.
ஆமா. ஆமதாயி. அவர் படி போட்டாதான் ஆமா.
நமக்கெல்லாம் கிடைக்கும்.
ஆனா பாரு,
அந்த படியரிசி அளந்து கொடுப்பது யாருன்னா பார்வதியாள்.
ஆமா.
பராசக்தி தான் படியளந்து கொடுக்கணும்.
என்ன செய்ய, அங்கேயும் பொண்டாட்டி சொல்லுதான்.
ஆமா, மனைவி சொல்லே மந்திர சொல் என்று மதித்து நடக்கக்கூடியவர் பகவான்.
ஆமா.
அன்பும் அருணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுகிறார்.
அவருக்கு வாச்ச பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டிமா, அதனால அவரு சொல்லிட்டு போவாரு.
எல்லாரும்
வாசுகி அம்மா இருக்காங்களே, நம்ம திருவள்ளுவருடைய சம்சாரம், அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா?
ஆமா, திருவள்ளுவரும் அப்படி வாழ்ந்தார், வாசுகியம்மாவும் அப்படி வாழ்ந்தார்.
ஆஹ் அப்படியா?
கணவனும் அப்படித்தான் இருக்கா, மனைவி அப்படித்தான் இருக்காங்க. ஆனால் அன்பு உள்ளம் கொண்ட கணவனும் மனைவியும் எப்பொழுதும் ஒற்றுமையாகத்தான் வாழ்வார்கள்.
அந்த அம்மா கிணத்திலே தண்ணீர் இறைத்துக் கொண்டு இருப்பார்களாம். இவர் இங்க இருந்து வாசுகி அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பார்.
சரி,
அந்த கைத்தை அப்படியே விட்டுட்டு அந்த அம்மா ஓடி வருமா, என்னங்க அப்படின்னு.
எவ்வளவு கற்பு பதிகிறதை.
அந்த வாளி அப்படியே அந்தரத்துல தொங்கிட்டு அப்படியே நிக்குமா.
ஆமா,
எங்க இப்ப தம்ப விடுங்க பாப்போம். அதாவது
அடிசிற்கு இனியாளை அன்புடையாளை பதிசொல் தவறாத பாவாய் அடிவரடி பின்தொங்கி முன் எழுந்த பேதையே போதியோ எந்துஞ்சும் என் கண்ணீரா அப்படின்னா அந்த அம்மா சாகும் தருவாயிலே திருவள்ளுவர் அப்படி பாடியிருக்கிறார்.
ஆஹா ஏமா
போதியோ எந்துஞ்சும் என் கண் இரா இரா, இனிமேல் நீ உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு அன்போடு இருந்திருக்கிறார் கணவர் அந்த திருவள்ளுவர்.
அம்மா இருக்கின்ற வேளையிலே சரி,
அப்படி தாய் தான் படியரிசி அளந்து கொடுக்கணும். சுவாமி படியளப்பார், அம்மா படியளந்து படியரிசி அளந்து கொடுப்பார்.
கொடுப்பா.
சுவாமி, நம்மால் படைக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு ஜீவனுக்கும் பட்டினி இல்லாமல் படியளந்து வாருங்கள் பகவான்
வடி இழந்து வாருங்கள் ஆண்டவனே
என்று அம்மை படியரிசி அளந்து கொடுப்பார். சுவாமி படியளக்க புறப்பட்டு வருகின்றார்.
சரி,
எப்படி புறப்பட்டு வருகின்றார் தெரியுமா?
எப்படி அம்மா?
நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
திரையெடுத்து
நாடெல்லாம் படியளந்தார் படியளந்தார் பகவான், நாடெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
உரிய நலத்தினை எடுத்து உரிய நலத்தினை எடுத்து
உரிய நல்ல தினை எடுத்து உரிய நல்ல தினை எடுத்து
உரிய நலத்தினை எடுத்து உரிய நலத்தினை எடுத்து உரிய நலத்தினை எடுத்து பகவானோ உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார் பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
நாளி நல்ல தினை எடுத்து நாடெல்லாம் படி அளக்க, உரிய நல்ல தினை எடுத்து இந்த உலகமெல்லாம் படி அளக்க. அந்த பகவான்
எடுத்து நாடெல்லாம் படியளந்தார்.
படியளக்க வருகிற வேளையிலே
உரிய நல்ல திரையெடுத்து இந்த உலகமெல்லாம் படியளந்தார்.
இந்த பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
என்ன சந்தேகம்?
என்ன பகவான் அடிக்கடி காலையில படியளக்க போறாரு, மாலையில வாராரு.
அதான
என்னன்னு கேட்டா பூலோகத்துல படியளந்தேன்னு சொல்றாரு.
படியளக்கேன்னு சொல்றாரு.
ஆனா தலையில கங்காதேவியை வச்சிருக்காரு, நமக்கு உடம்புல பாதியை கொடுத்திருக்காரு. இனி பூலோகத்துல யார் யாருக்கு என்னென்னலாம் கொடுத்தாரோ தெரியலையே. இவருடைய படியளப்பை நாமல் சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதிலே தீர்மானம் செய்த பார்வதி.
காலை வேளையில் படியளக்க புறப்பட்டார் என்றால் மாலையில் வருவார்.
ஆமா, சரி வேலைக்கு போனா
வழிமேல் விழிவைத்து காத்திருப்பாள் வாசலில் என்று எதிர்பார்த்து சுவாமியை வாருங்கள்,
எமக்கு ஆலையில வேலைக்கு போன புருஷன் மாலையில தானே வருவாரு.
சுவாமி பால் சாப்பிடுங்க என்று தங்க கிண்ணத்தில் காராவின் பசுவின் பாலை கறந்து வைத்திருப்பாள்.
அவரு கையில நானு, அதனால அவருக்கு தங்க கிண்ணத்துல பால் கிடைச்சிருக்கு.
சுவாமி தாங்க தாக சாந்தி பண்ணுங்க.
எங்களுக்கு ஒரு அலுமினிய கிண்ணத்திலேயாவது பால் கொடுக்க கூடாதா? அதாவது இருக்கட்டும், பரவாயில்லை. அந்த பகவானினுடைய படியளப்பிலே சந்தேகம் கொண்ட பார்வதி என்ன செய்கிறார் தெரியுமா?
அன்றைக்கும் வழக்கம் போல படியரிசி அளந்து கொடுத்தாள்.
தேவதத்தன் என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்து,
சுவாமி படியளக்க புறப்பட்டு சென்று விட்டார். இன்றைக்கும் சுவாமி படி அளந்தானா இல்லையா என்று பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று அன்றைக்கு என்ன செய்கிறாள்?
அப்படியா என்ன செஞ்சா?
தேவதச்சன் என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மாவை அழைத்தார்.
வாடா அப்பா விஸ்வகர்மா.
மகனே விஸ்வகர்மா,
அம்மா.
மகனே விஸ்வகர்மா, உன்னால ஒரு காரியம் ஒண்ணு ஆக வேண்டியிருக்கு.
என்னம்மா? என்ன காரியம் என்னால உனக்கு ஆகணும்?
சித்தரும்பு போற மாதிரி சின்ன சிமிழ் ஒன்று செய்து தர வேண்டும்.
<laughs> அவ்வளவுதானே, எப்பொழுது செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமா, விஸ்வகர்மனை வரவழைத்தாள் வரவழைத்தாள்.
வரவழைதான்
கம்பு வெட்டி
கம்பு வேட்டி.
ஒழிக்க விட்டார்,
ஆமா
ஒழுங்க விட்டார்.
ஆமா தாயி,
சிமிழ் ஒன்று செய்ய சொன்னாள். காஞ்சூரங்கம்பு வெட்டி சித்தரும்பு ஒழுக்க விட்டு சிமிழ் ஒன்று தான் செய்து கொண்டு வந்து கொடுத்தார்.
சிமிழ் ஒன்று செய்து கொண்டு வந்து கொடுத்தார். அம்மா இந்த சிமிழ் போதுமா பாரு.
ஆஹ் போத மகனே, மிக அற்புதமான சிமிழ்.
கையிலே வாங்கி அதன் அழகை ரசித்தாள் பார்வதி.
திருப்பி திருப்பி பார்த்தாள்.
என்ன நினைக்கிறார் தெரியுமா?
என்ன நினைக்கின்றாள்?
எந்த சிமிழிலே எந்த ஜீவனை பிடித்து அடைக்கலாம்?
எந்த ஜீவனை பிடித்து அழைக்கலாம்?
ஏன்னா பகவானுடைய படியளப்ப சோதனை பண்ணி பார்த்தாகணும்.
ஆமா,
இந்த திமிழுக்குள் அடைக்கின்ற ஜீவனுக்கு பகவான் படியளக்காரா இல்லையான்னு இன்னைக்கு தெரிஞ்சாகணும் என்று மனதிலே தான் எண்ணிய பார்வதி அந்த கைலாய மாடதிலே வடபுற சோரோரிலே அம்மா
சுத்தமத்தம் பார்த்தாள். வடபுறத்திலே இரண்டு சித்தரும்புகள் ஓர்ந்து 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 சென்று கொண்டிருக்கின்றன.
அப்படி ஊர் ஓந்து ஓந்து வந்துகிட்டு இருக்கு. பார்த்தவர் அந்த இரண்டு சித்தரமையும் பிடித்தால், சிமிழங்களை அடைத்தால், முந்தானிகளை முடிந்தால் இடுப்பிலே சொருகிக் கொண்டார்.
சிமிழுக்குள்ள அடைத்தாள். முந்தானியில் சிக்கன முடிஞ்சா இடுப்புல சொல்லிக்கிட்டார்.
ஆமதாயி
வரட்டும், இன்னைக்கு
வரட்டும்,
இரண்டில் ஒன்று பார்க்க வேண்டும்.
என்னைக்கு பகவான் நம்மகிட்ட சிக்கிட்டார் அப்படின்னு நினைச்சான்.
படியளக்காரா இல்லைன்னா நம்ம குடியை கெடுக்காரா?
அதானே பெண்களுக்கு கற்பனா பலம் அதிகம்.
இன்றைக்கு தெரிந்துவிடும்.
வீட்டுல உட்கார்ந்து அது இதுன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு எங்க போனாரு ஏது போனாரு என்ன செஞ்சாரு அப்படின்னு புருஷனை கிண்டி கிண்டி கிழக்கு எடுத்துக்கிட்டு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. பார்வதி அப்படித்தான், அவளும் பெண்ணுதானே. அந்த ஆண்டவனை சோதிக்க வேண்டும் என்றல்லவா சித்தரமை பிடித்து வைத்திருக்கிறார். வழக்கம் போல பகவான் படியளந்து விட்டு கைலாயத்திற்கு வந்தார். கைலாயத்திற்கு வருகின்ற பகவானை அந்த கைலாயத்தின் அருகிலே பகவான் வந்த பொழுது ஓடோடி சென்று அவர் பாதத்திலே விழுந்து வணங்கி, வாருங்கள் சுவாமி, ஏழேழு பதினான்கு லோகத்திலும் படியளக்கின்ற நாயகா, படியளைத்து களைத்து வந்திருக்கிறீர்களே என்று அணைத்து கொண்டே செல்வாள் கைலைக்குள்ளே.
ஆனால் அன்றைக்கு பார்வதியாள் வாசலில் இல்லை.
ஏன்னா அம்மா வேகத்துல உட்கார்ந்துருக்காங்க.
கோபக்கணல்ல இருக்கா, ஆங்காரியால இருக்கா.
ஆமா
கோபக்கணல்ல இருக்கும்போது எப்படி வாங்கன்னு கேட்பா.
அதானே.
அவ முகத்தை திரும்பிக்கிட்டே இருக்கா.
ஆஹா,
அங்கே கைலாச கோட்டையில் பார்வதியால் எதிர்கொண்டு வரவேற்கக்கூடிய தேவி இன்றைக்கு வாசலில்
கோட்டையிலே வாசலில் இல்லை. பார்த்தார் பகவான், என்னடா இன்னைக்கு கைலாயமே மாறி போயிருக்கு, இந்த கைலாயத்திலே எப்பொழுது வாசலில் இருக்கக்கூடிய பார்வதி என்று இல்லையே, என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியவில்லையே என்று மெதுவா கைலாயத்துக்குள்ள வந்து எட்டி பார்த்தார்.
என்னடா எட்டி பார்த்தா அம்மா எப்படி இருக்கா தெரியுமா?
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆம்பளைகளுக்கு பொண்டாட்டினா பயம்தான். எட்டி பார்க்கின்ற வேளையிலே அந்த பார்வதியால் எப்படி இருக்கின்றாள் தெரியுமா?
என் தாயாகிய பார்வதியாள் எப்படி அமர்ந்திருக்கின்றாள்?
ஆமா, எப்படி?
பீடத்துல உட்கார்ந்திருக்கா, தங்க பீடத்துல.
தலைவிரி கோலமாக உட்கார்ந்திருக்காளாம்.
ஆ.
அதான் அவளுக்கு இன்னொரு பேர் என்ன, பிடாரின்னு பேர்.
ஆ.
ஆமா, ஜடாபாரத்தோட இப்ப தலையை விரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா அம்மா.
ஆ.
ஹோம கனல வரட்டும்.
ஆ. ஒரு பெண்ணா பிறந்தவன் தலையை விரிச்சு போட்டு வீட்டுல இருக்கலாமா? பெண்ணா பிறந்தவன் இருக்கப்படாது. ஆனா பேய் பிடிச்சவன் இருப்பான். பேய் பிடிச்சவன் தலையை விரிச்சு போட்டு திங்கு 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 திங்குன்னு ஆடிட்டு இருப்பான்.
உம் சரி,
ஆனா ஒரு பெண்ணா பிறந்தவள் சீவி முடித்து சிங்காரித்து சிவந்த நெத்தியிலே பொட்டு வைத்து, அதாவது ரெண்டு இனுக்கு மல்லிகை பூவாகும்.
கணவன் எப்பொழுது வருவார் என்று அவளோடு எதிர்பார்த்திருக்கின்ற தேவி தலைவிரி கோலமா உட்கார்ந்திருக்கா.
ஆமா,
எட்டி பார்த்தார்.
பகவான் அவர் என்ன செய்வார் பாவம்?
என் தாய் எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி அம்மா இருக்கிறார்?
அந்த தலையோடு அமர்ந்திருந்தாளே.
தலையோடு அமர்ந்திருந்தாரே.
கனலாய் காதலி.